லொகான் ரத்வத்த மீண்டும் கைது. ரணில் அரசின் மதுபான உரிம வர்த்தமானி அறிவித்தலுக்கு தடை உத்தரவு. நுவரேலியாவில் டிப்போ காவலாளி கொலை, பல லட்சம் ரூபா கொள்ளை. கொழும்பில் தங்கியிருந்த வெளிநாட்டவர் ஒருவரின் விபரீத முடிவு. யாழில் பட்டப்பகலில் இடம்பெற்ற நகை கொள்ளை, பின்னணியில் உறவினர். மதுபான உரிம விவகாரத்தில் சிக்குவாரா ரணில்? விளக்கமளிக்க முன்வரும் அரசியல் கட்சி. இலங்கை அரசியலமைப்பு பேரவை குழுவிற்கு ஸ்ரீதரன் தெரிவு. பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்தியதன் காரணமாக அவர் நேற்று கொள்ளுப்பிட்டியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மிரிகானா பகுதியில் உள்ள அவரது மனைவியின் இல்லத்திலிருந்து இலக்கத்தகடு இல்லாத காரொன்று கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து ரத்வத்தே மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது கண்டியில் தற்கொலை செய்து கொண்ட தனது ஒருங்கிணைப்பு செயலாளர் தனக்கு தெரிவிக்காமல் காரை இல்லத்திற்கு கொண்டு வந்ததாகவும் வாகனத்தின் உரிமையாளர் யார் என்பது தனக்கு தெரியாது என்றும் லொகான் ரத்வத்த கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முதலில் லொகான் ரத்வத்த கைது செய்யப்பட்டதோடு அவரது மனைவியும் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து தம்பதியினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு நேற்று முன்தினம் பிணை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மதுபான விற்பனை உரிமத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளது. இலங்கை மதுபான அனுமதி பத்திரம் வைத்திருப்போர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இலங்கை மதுபான உரிமதாரர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் பிரதிவாதிகளாக நிதி அமைச்சின் செயலாளர் உள்ளிட்டோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் 1/2024 மதுபான அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை ரூபாய் 20 மில்லியனாக உயர்த்தியதாக மனுதாரர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வருடாந்த உரிம கட்டண உயர்வினால் தமக்கு பாரிய அநீதி ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் கோரியே அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். மேலும் 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் உரிம கட்டணத்தை அறவிட உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. நுவரெலியா லங்கம டிப்போவில் கடமையாற்றிய காவலாளியை கொலை செய்துவிட்டு டிப்போவில் இருந்த 9 லட்சம் ரூபாய் பணத்தை திருடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் நுவரேலியா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், டிப்போவில் காவலராக பணியாற்றிய நுவரேலியா கல்பாய பிரதேசத்தைச் சேர்ந்த லோகேஸ்வரன் என்ற 85 வயதுடைய நபரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பாதுகாப்பு அறையில் காத்திருந்த காவலாளியை சிலர் கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கி கொன்றுவிட்டு டிப்போவின் அலுமாரியில் இருந்த சுமார் 9 லட்சம் ரூபாவை எடுத்து சென்றது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவத்தின் போது டிப்போவுக்கு பொறுப்பான உத்தியோகத்தரும் காசாளரும் டிப்போவில் தங்கியிருந்த போதிலும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நுவரேலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரேலியா லங்கம டிப்போவில் நேற்று முன்தினம் பிற்பகல் ஓடிய பேருந்துகளின் வருமானம் வங்கியில் வைப்பிலிடுவதற்காக அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்ததாக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து வெளிநாட்டவர் ஒருவர் குதித்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ள நிலையில் இது தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சம்பவத்தில் 51 வயதுடைய ஆஸ்திரேலியா நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளதாகவும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த குறித்த நபர் 7வது மாடியிலிருந்து கீழே குதிக்க முயல்வதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் குழு ஒன்று அந்த இடத்திற்கு சென்று அவரை தடுக்க முற்பட்டுள்ளது. எனினும் அவர் காவல்துறை அதிகாரிகளையும் தாக்கிவிட்டு அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். உயிரிழந்த வெளிநாட்டவர் தங்கியிருந்த இடத்திலிருந்து சொத்துக்களையும் சேதப்படுத்தியுள்ளதாக காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொள்ளுப்பிட்டி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் இடம்பெற்ற நகை திருட்டில் திட்டமிட்டு கொடுத்த நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வீடு புகுந்து தாலிக்கொடி உட்பட சில தங்க நகைகள் என 9.75 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்த வேளை மதியம் வீட்டின் கூரையை பிரித்து இந்த திருட்டு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட சுன்னாகம் காவல்துறையினர் நகையை திருடிய சந்தேக நபரை கைது செய்ததுடன் களவாடப்பட்ட நகையையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் பிரகாரம் இன்னொருவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை குறித்த திருட்டுக்கு திட்டமிட்டு கொடுத்துள்ளார் என்பதுடன் அவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் உறவினர் எனவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு திட்டமிட்டு கொடுத்து திருட்டு இடம்பெற்ற பின்னர் முறைப்பாடு செய்வதற்காக திருட்டு சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் சேர்ந்து சுன்னாகம் காவல் நிலையத்திற்கு கைது செய்யப்பட்ட நபரும் சென்றுள்ளார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்கள் இருவரையும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியமை தொடர்பில் எதிர்வரும் வார இறுதியில் நாட்டிற்கு விளக்கத்தை முன்வைக்கவுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் விடுத்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இது இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அதன்போது மதுபான உரிமம் வழங்கும் முறை குறித்து விரிவாக விளக்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் ஜனவரி 1ஆம் திகதிக்கு பின்னர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களின் பட்டியல் கடந்த 4ஆம் திகதி வெளியிடப்பட்டது. அதன்போது 361 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 172 பேர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டவை எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்தார். இந்த நிலையில் மதுபான அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பட்டியலுடன் அவர்களை பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர்களையும் வெளியிட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரோஹித் அபேகுணவர்தன மற்றும் சாணக்கியன் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரை செய்து அரசியல்வாதிகளின் பட்டியலும் விரைவில் வெளியாகும் என அரசாங்கம் உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசியலமைப்பு பேரவைக்கு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வாக்கெடுப்பு மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த தெரிவு நடவடிக்கை நேற்று காலை நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. அரசியல் ஜாப்பை தீர்மானிக்கின்ற குறித்த குழுவிற்கு ஆளும் மற்றும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காத ஏனைய கட்சிகளில் இருந்து ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டியிருந்தது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் ராமநாதன் அர்ஜுனா ஆகியோரின் பெயரும், மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானின் பெயரும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சுயவிருப்பின் பேரில் அதிலிருந்து விலகிக் கொண்டுள்ளார். இதனை அடுத்து எஞ்சியிருந்த இரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டது. அதன் பின்னர் 21 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் 11 வாக்குகளை பெற்று சிவஞானம் ஸ்ரீதரன் குறித்த குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானுக்கு 10 வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.